இது பார்த்தா உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்க சைடுல தண்ணி ஊறிக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் கோதாவரி தண்ணி ஊற்று அங்க ஊறிக்கிட்டே இருக்கும். இது வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் குறிக்கிற மாதிரி 3 ஆரமர் போட்டிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஜோதிர்லிங்க தரிசனம், திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்க தரிசனம் நாசிக்கா. அந்த 3 இடத்துலயும் நூல் வச்சு வஸ்திரம் மாதிரி வச்சு அதுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணி விபூதி அபிஷேகம்லாம் உங்களுக்கு பண்ணுவாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம நேர்ல போனா கூட இவ்வளோ க்ளோஸ்அப்ல பார்க்கவே முடியாதுங்க. இந்த வீடியோவில் எவ்வளோ அழகா க்ளோஸ்அப்ல காட்டுறாங்க பாருங்க. கீழே அந்த கோதாவரி தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு பாருங்க. இதை சுத்தி தான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தண்ணி ஊற ஊற மேல வர வர எடுத்து எடுத்து வெளியே ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வெளியில நல்லா அலங்காரம் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளேயும் எப்ப பார்த்தாலும் அபிஷேகம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். காசியில இருக்கிற மாதிரி காசிக்கு அபிஷேகம் பண்றாங்க, இங்க அபிஷேகம் பண்ற மாதிரி இங்க வந்து இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சந்தனம், மஞ்சள், பால் எல்லாம் பண்ணிட்டு தண்ணியை வந்து இறைச்சி இறைச்சி கிடத்து ஊத்துற மாதிரி ஊத்திக்கிட்டே இருப்பாங்க இந்த கோதாவரி தண்ணியை. இங்க பாருங்க, மேல டாப்ல இருந்து இந்த வியூ காட்டுறது. அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி இருக்கும். நம்ம அங்க நேரா போனா கூட இவ்வளவு தெளிவா நம்மளால பார்க்க முடியாது.